உங்களை அறியாமலே கால் ஆட்டுற பழக்கம் இருக்கா? இது சாதாரண விஷயமே இல்லை. பொதுவாக பெண்களை காலை ஆட்டாதே, அது குடும்பத்திற்கு நல்லது இல்லை என்று கூறுவார்கள். ஆனால் உண்மை என்ன என்றால், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, காலை ஆட்டினால் அது நமது உடலின் ஒரு நோயை வெளிப்படுத்தும் அறிகுறியாம். கால் ஆட்டும் பழக்கம் உள்ள பலர் சாதாரண பழக்கம்தானே என்று கடந்து போய்விடுவார்கள். ஆனால் அந்த சிறிய அசைவுக்குள் உடலும் மனமும் சொல்ல முயற்சிக்கும் ஒரு பெரிய செய்தி ஒளிந்திருக்கிறது என்பதுதான் பலருக்கும் தெரியாத உண்மை. உட்கார்ந்திருக்கும் பொழுது கால் ஆட்டுவது என்பது மனித உடலின் இயல்பான சிக்னல்களில் ஒன்று. நீண்ட நேரம் ஒரே நிலையில் உட்காரும் பொழுது இரத்த ஓட்டம் மந்தமாகும், தசைகள் சுருங்கி நரம்புகள் அழுத்தத்தை உணர ஆரம்பிக்கும். அந்த சலிப்பையும் அசௌகரியத்தையும் குறைக்க உடல் தானாகவே ஒரு வழியை தேடுகிறது. அதுதான் இந்த கால் அசைவு. இது இரத்த ஓட்டத்தை மீண்டும் தூண்டுகிறது, தசைகளுக்கு சின்ன ஓய்வை கொடுக்கிறது. அதனால் சிலருக்கு கால் ஆட்டினால் சுகமாக இருப்பது போலவே உணர்ச்சி தோன்றுகிறது. ஆனால் உடல் மட்டுமல்ல, மனமும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மன அழுத்தம், பதட்டம், உள்ளுக்குள் அடக்கி வைத்த கவலைகள் இவை அனைத்தும் உடலுக்குள் ஆற்றலாக சேமிக்கப்படும். அந்த ஆற்றல் வெளியே வர ஒரு வழி கிடைக்கும் பொழுது கால் ஆட்டுவது போல வெளிப்படுகிறது. அதனால்தான் தேர்வு எழுதும் பொழுது, முக்கிய முடிவு எடுக்கும் பொழுது, பதட்டமான சந்திப்புகளில் பலர் அறியாமலேயே கால்களை ஆட்ட ஆரம்பிக்கிறார்கள். இது மனதை சற்று லேசாக்கும் ஒரு தற்காலிக வெளியேற்றம் போல செயல்படுகிறது. சில நேரங்களில் இந்த கால் அசைவு சலிப்பின் வெளிப்பாடாகவும் இருக்கலாம். ஒரே மாதிரியான வேலை, ஆர்வமில்லாத உரையாடல், நீண்ட நேரம் டிவி பார்ப்பது போன்ற சூழ்நிலைகளில் மனம் எங்கோ ஓடத் தொடங்கும். அந்த நேரத்தில் உடல் நாம் இன்னும் விழிப்பாக இருக்கிறோம் என்பதை நினைவூட்டும் விதமாக சிறு அசைவுகளை உருவாக்கும். கால் ஆட்டுவது அந்த வகையில் ஒரு தூண்டுதல். இதனால் கவனம் சிதறாமல் இருக்க உதவுகிறது என்று சிலர் உணர்வார்கள். இதையெல்லாம் தாண்டி சிலருக்கு இந்த பழக்கம் ஒரு உடல்நிலையின் அறிகுறியாகவும் இருக்கலாம். குறிப்பாக கால்களில் ஏதோ ஊசி குத்துவது போல எரிச்சல், அமைதியில்லாத உணர்வு தொடர்ந்து வந்தால் அந்த அசௌகரியத்தை தணிக்க கால் ஆட்டுவது அதிகரிக்கும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் கால் ஆட்டுவது ஒரு பழக்கம் அல்ல, உடல் சொல்லும் எச்சரிக்கை. அதை அலட்சியப்படுத்தாமல் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் அறியாமலேயே கால் ஆட்டிக்கொண்டிருப்பது சில நேரங்களில் பிரச்சனையாக மாறலாம். அருகில் இருப்பவர்களின் கவனம் சிதறலாம். வேலை இடங்களில் இது உங்கள் நம்பகத்தன்மையை பாதிக்கலாம். உடல் ரீதியாகவும் அதிகமாக காலாட்டினால் மூட்டுக்களில் வலி, தசை சோர்வு போன்றவை உருவாகலாம். அதனால் இந்த பழக்கம் அதிகமாக இருப்பதை உணர்ந்தால் இடையில் எழுந்து சிறிது நடப்பது, கால்களை நீட்டுவது, கவனத்தை வேறு விஷயங்களில் திருப்புவது போன்ற சிறிய மாற்றங்கள் பெரிய நன்மையை தரும். அடுத்த முறை யாராவது காலாட்டுவதை பார்த்தால் அல்லது நீங்களே அறியாமல் அப்படி செய்து கொண்டிருந்தால் இது ஒரு பழக்கம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். அந்த அசைவு உங்கள் உடலும் மனமும் உங்களிடம் பேசும் ஒரு மொழி. அதை புரிந்து கொண்டால் உங்கள் உடலையும் மனதையும் இன்னும் நன்றாக கவனிக்க ஆரம்பிப்பீர்கள். அந்த சிறிய கால் அசைவுக்குள் உங்கள் வாழ்க்கையின் ஓட்டமே மறைந்திருக்கலாம்.